கொஞ்சம் உடம்ப பார்த்துட்டு இருந்தா இனம் தெரியாத சோகம் இருந்தது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மயில்சாமியை எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா தெரியும். ரொம்ப மிமிக்ரி பண்ணுவார். நான் அந்த பையன் நல்லா பண்றானே அப்படின்னு ஒரு வாட்டி அவரை தேடி போய் கச்சேரி புக் பண்ண போனால் ரோட்ல ஒரு சுமாரான இடம், அதுல வாசல்ல நின்று கேரம் போர்டு ஆடிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா பெரிய வளர்ச்சி. அப்புறம் எல்லாரோடையும் பண்ணாரு, பெருசா வந்தாரு. அப்புறம் சினிமால வந்தாரு. அவரே ஒரு படத்தில் நடிக்கணும் ஹீரோவா, இப்ப வந்து இவர் வடிவெல்லாம் பண்ண மாதிரி நடிக்க ரொம்ப ட்ரை பண்ணாரு, சரியா அமையல. அவரே ப்ரொடியூஸ் பண்றேன்னு ஆரம்பிச்சாரு. பிள்ளைய வச்சு படம் எடுத்தாரு. எல்லாம் நல்லா வரும்போது அவருக்கு இப்படி ஆயிடுச்சு. என் வீட்டுக்கு வருவாரு, கத்திரிக்காய் குழம்பு பண்ணி கொடுப்பாரு, எல்லாரோடையும் பேசுவாரு. வெள்ளத்தையா யாரையும் விட்டு வைக்க மாட்டார். இப்ப வந்து இவர் தான் வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட்னா நேர போச்சார் அப்படின்னு போய் சொல்லுவார். அவருடைய இழப்பு மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு யாரை பத்தியும் ரொம்ப தப்பா பேச மாட்டார். அது மாதிரி நான் பார்த்த குணங்கள்ல விடுங்கண்ணே அப்படி அவ்வளவுதான் சொல்லுவார் தவிர யாரையும் குற்றம், அதாவது அது ஒரு மிகப்பெரிய அருமையான குணம். அவருக்கு ஆக்சுவலா எழுத படிக்க தெரியாது, இருந்தா கொடுப்பேன் இல்லைன்னா கேட்பேன் அப்படிங்கிறது எவ்வளவு ஆச்சரியமான ஒரு, எந்த சபையில எங்க போனாலும் நான் நானாக இருப்பேன் அப்படிங்கிறது. இதெல்லாம் சில பேர் படிச்சு கத்துக்கிறது இருக்கு. அவருக்குள்ள இயற்கையாக இப்படி இருக்குன்னா என்ன பண்றது, மகான் தான் சொல்லணும்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
மயில்சாமியை எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா தெரியும். அவர் அப்பெல்லாம் வந்து என்னன்னா ரொம்ப மிமிக்ரி பண்ணுவார். அப்போ லக்ஷ்மண் ருதி இவரும் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் லக்ஷ்மண் ருதியை லக்ஷ்மண் நல்ல ஐடியாலாம் கொடுப்பார்.
ஓகே.
ஸோ அவர் ஐடியா வச்சு இவர் வந்து அப்போல்லாம் நான் நல்ல வந்து மியூசிஷியன். அப்போல்லாம் அவர் வந்து பிரசிடென்சி காலேஜில் படிச்சுட்டு இருக்கார் அப்போ தான் அவர்.
ஓகே.
நான் அப்போ காமேஷ் ராஜாமணியில் இருந்தேன். அப்புறம் எந்த ரொம்ப பாப்புலராக இருந்தேன். அப்போ இவர் ஏவி ரமணன், நாங்கள் அப்படி எல்லாருமே அது மாதிரி. அப்போ வந்து அதில் இருந்தார். நான் அந்த பையன் நல்லா பண்ணுறானே அப்படின்னு ஒரு வாட்டி அவரை தேடி போய் கச்சேரி புக் பண்ண போனால் ரோட்டில், அது எங்கே எங்கள் சாமியார் மடத்துக்கிட்டே எங்கேயோ ஒரு இடம், எங்கன்னு தெரில, இது வந்து ஒரு ஒரு சுமாரான இடம், அதில் வாசலில் நின்று கேரம் போர்டு ஆடிட்டு இருக்காரு. நான் கூப்பிட்டேன், ஆ சார் வாங்க சார். என்ன இல்லைப்பா நீ மிமிக்ரி பண்ணணும். ஆமாம் சார் பண்ணலாம் சார், நீங்கள் பார்த்து கொடுங்க சார், என்ன உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பேசிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தா பெரிய வளர்ச்சி. அவர் பண்ண விழுந்தோன்னு சிரிப்போம். அவர் அது பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் எல்லாரோடையும் பண்ணார், பெருசாக வந்தார். அப்புறம் சினிமாவில் வந்தார். சினிமாவில் வந்து அப்புறம் நல்லா வந்தார். அப்புறம் வந்து அவரே ஒரு படத்தில் நடிக்கணும் ஹீரோவா, இப்போ வந்து இவர் வடிவெல்லாம் பண்ண மாதிரி நடிக்க ரொம்ப ட்ரை பண்ணார்.
சரியா அமையல. அவரே ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு ஆரம்பித்தார். இருக்கிற வீட்டை விற்று அப்படிலாம் கஷ்டப்படாத அப்படின்னு எல்லாரும் வந்து நல்லவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணாங்க. அதனால் பண்ணல. இல்லாட்டி இவர் சில பேர்கிட்ட கேட்டாங்க, சரி அமையல, தானே எல்லாம் பண்ணணும்னு நினச்சார். அப்புறம் வந்து பிள்ளைய வச்சு படம் எடுத்தார். எல்லாம் நல்லா வரும்போது அவருக்கு இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப நல்ல மனிதர். என் வீட்டுக்கு வருவார், கத்திரிக்காய் குழம்பு பண்ணி கொண்டுருவார். எனக்கு திடீர்னு இப்போ வந்து எவ்வளோ வந்து இருக்குது டயபெட்டிக் மயில் அப்படிம்பேன். என்ன இவ்வளோ இருக்குது அப்படிம்பார். வாங்கன்னு சொல்லி அவருக்கு சில மாத்திரை எல்லாம் கொடுப்பேன். அவர் போட்டாரா இல்லையா தெரியாது எனக்கு.
புரியுது.
இன்னும் நீண்ட ஆயுசு வர வேண்டியவர். எல்லாருக்கும் அவர் பிடிக்கும், எல்லோருக்கும் பிடித்தவர் அவர். இந்த அது அகால மரணம் தான், அவருக்கு நடந்துக்கவே கூடாது. அதுவும் இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி எம்ஜிஆரோட இதை சேர்ந்தவர். எம்ஜிஆர் இன்ஸ்பிரேட் பண்ணதுனால, அவரோட வந்து இன்ஸ்பிரேஷன் இருந்ததுனால எல்லாருக்குமே நிறைய கொடுக்கணும் ஏழைகளுக்குன்னு நினைப்பார். இந்த வயசுலேயே அவருக்கு வந்து ரெண்டு வாட்டி பைபாஸ், அது தவிர ஹார்ட் அட்டாக் வந்து. கொஞ்சம் உடம்ப பார்த்துட்டு இருந்தால் பாடுவார். என்னோட கச்சேரி எல்லாத்துக்கும் வந்துடுவார். ஒன்று ஏதோ ஒரு மிமிக்ரி பண்ணிட்டு போவார், ஒரு ஜோக் அடிப்பார், இல்லாட்டி கண் போன போக்கையிலேன்னு பாடுவார். என் வீட்டுக்கு வருவார். ரொம்ப நல்ல மனிதர். அவருக்கு நடந்த உடனே எனக்கு நான் வந்து ஆக்சுவலாக அப்போது வெளியூரில் இருந்தேன், நான் போக முடியல.
ஓகே.
ஆனால் ஒரு இனம் தெரியாத சோகம் இருந்தது. என் மனைவி இருந்தாங்க. என்னால் அதுலேருந்து வெளியிலேயே வர முடியலமான்னு ரொம்ப சோகமாக இருந்தது.
அதே மாதிரி சார், நீங்கள் சொன்னீங்க அந்த ஃபஸ்ட்டு மீட்டிங், அந்த கேரம் போர்டு, மறுபடியும் நீங்கள் கம்போசர்லேருந்து ஒரு ஆக்டராக ஆனதுக்கப்புறமா ஒரு மீட்டிங் நடந்திருக்கும்ல, அவரும் ஒரு ஆக்டரா நீங்களும் ஒரு ஆக்டரா ஒரே படத்தில்.
ஆமாம், ஆ வருவார். நாங்கள் வந்து ரொம்ப நிறைய படங்களில் சேர்ந்து நடிச்சதில்லை, ஒவ்வொரு படங்களும் நடிச்சிருக்கோம். அவரோட புள்ள படத்துலேயே என்ன நடிக்க சொன்னார், நான் நடித்தேன்.
ஓ.
அவர் புள்ள சொன்னார், அப்பா வராருன்னு. அவரோட சேர்ந்து நான் பண்ணேன். அவர் ப்ரொடியூசர், அதில் பிளாக் அண்ட் பிளாக் போடுவார். கவலை இல்லாத மனிதன், எல்லாரோடையும் பேசுவார். வெள்ளந்தியா யாரையும் விட்டு வைக்க மாட்டார். இப்போ வந்து இவர் தான் வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட்னா நேர போய் சார் அப்படின்னு பேசிட்டு வந்துடுவார். அது ஒரு வகையில் நல்லது. எல்லாம் இருந்து உடம்பு பார்த்துக்கல. ஸோ அவருடைய இழப்பு மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம். அவர் மனைவியும் ரொம்ப நல்லவங்க. பசங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப, அவங்க வந்து ரொம்ப குழந்தையா இருக்குமா அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அப்போ முயல்லாம் வளர்ப்பாங்க. அவங்கள விட்டு ஏதோ டைலாக்லாம் சொல்லி காட்ட சொல்லுவார். நான் அந்த படம் பார்த்துருக்க மாட்டேன். வாழ்வாங்கு வாழ வேண்டியவர். அவர் ஆசீர்வாதம் அவங்க குடும்பத்துக்கு இருக்கும், அவங்க வாழ்வாங்க. வேற என்னத்தை சொல்கிறேன்,
அதே மாதிரி அவரை பற்றி பேசின எல்லாருமே ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லுவாங்க சார், அவர் வந்து யார் என்ன கேட்டாலும் அவரால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணிக்கிட்டே இருப்பாருன்னு. அது மாதிரி நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி இன்சிடென்ட் பார்த்துருந்தீங்களா சார் உங்களுடைய அந்த ஜேர்னியில்?
நான் பார்த்து நான் அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்.
ஓகே.
நான் அந்த மாதிரி, ஏன்னா நான் சில பேருக்கு பண்ணுவேன், அது வெளியில் கூட தெரியாது. ஏன்னா அது சினிமா சார்ந்தவங்க சாராதவங்க இல்லாட்டி எங்கள் வீட்டுக்கிட்ட உள்ளவங்க எல்லாரும் இருக்கும். அது அவரும் நிறையா பண்ணுவார்.
எந்த சமையலில் போனாலும் அவர் ஏதோ ஒன்று விவேக் சொன்னார், அது மாதிரி எல்லாருக்கும் சமைச்சு போடுவார், எல்லாம் ஜாலியாக பண்ணுவார். அண்ணே ஆக்சுவலாக ஒரு ஆயிரம் ரூபாய் தான் கொடுங்க அப்படின்னு. எதுக்கு? சாயந்தரம் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும், சாப்பிடணும் மட்டும் சாப்பிடணும்னு கேட்பார். இருந்தால் கொடுப்பாரு, இல்லைன்னா கேட்பார், அவ்வளோதான். பட் அவர் நல்ல மனிதர்னு எனக்கு தெரியும். நிறைய இப்போ எம்ஜிஆர் சிலைக்கு போய் டெய்லி மாலை போடுவார், சிவாஜி சிலைக்கு போய் டெய்லி மாலை போடுவார்.
ஆமாம்.
அப்புறம் நேர இப்போ மதுரை ஏர்போர்ட்டில் இருப்பார். இருந்தால் அங்கே வந்து இந்த எம்ஜிஆர் வேட்டியோ ஏதோ ஒன்று, அதில் வந்து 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 அவர் வந்து பிரபுவோட படம் போட்டுருக்கும் மாடலிங். நேர போவார், அவர் ஃபோன் பண்ணுவார், அண்ணே இங்கே உங்கள் படம் போட்ட இடத்துக்கு பார்த்தேன், நான் நாலு வேட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு அங்கே சொல்ல பேச வச்சார். அவர் சரி எடுத்துக்கிட்டு இருப்பார். அது மாதிரி என்கிட்ட வருவார். நான் அப்போ வந்து நிறைய சில்க் ஷர்ட் கொடுப்பேன் எல்லாருக்கும்.
ஓகே.
ஏன்னா அப்போ வந்து என்னோட பையன் கல்யாணத்துக்கு போது மொத்தமாக அப்போ அண்ணே அந்த சில்க் ஷர்ட்டு எனக்கு இன்னொரு பத்து வேணும் அப்படிம்பார். சரி வந்து வாங்கிக்க சொல்லுவார், வந்து வாங்கிப்பார். இது எங்கே எடுத்தீங்க? இந்த இடத்துல எடுத்தேன். சரி நான் அங்கே போகிறேன், அங்கே போய் ஃபோன் பண்ணி கொடுக்குறேன் பார். அவர் எடுத்துப்பார். ஒரு வித்தியாசமான கேரக்டருங்க, ரொம்ப நல்ல கேரக்டர். அவரை பிடிக்காதவங்க யாருமே இருக்காது. அவர் அவர் கொடுத்தவங்களா இருக்கட்டும், அவர் கேட்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே அவர் பிடிக்கும். அது ஒரு பெரிய இது இல்லை, அது ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பாக சார், அதாவது கிஃப்ட்டு தான். அது ஒரு கேரக்டராக அவ்வளோ அழகாக எல்லாருக்கும்.
அது ஒரு கேரக்டர்.
ஆ.
அவர் பாலச்சந்தர் சார் சொல்கிற மாதிரி அது ஒரு கேரக்டர்.
அதே மாதிரி சார் இன்னொரு ஒரு விஷயமும் சொன்னாங்க. அவரை பற்றி பேசும்போதெல்லாம் அந்த திருவண்ணாமலை டாபிக்ன்றது விடாம.
ரொம்ப பக்திங்க. திருவண்ணாமலை மட்டும் இல்லை, நல்லா பாடுவார்.
ஓகே.
ஒரு வாட்டி கும்பகோணத்தில் ஏதோ ஒரு ஷூட்டிங், ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம். அப்போ அண்ணே இந்த கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னாரு. அவர் மாட்டுக்கு ஒரு காவி வேட்டி கட்டிட்டாரு. எப்போ கருப்பு ஷர்ட் தான் போடுவார். கத்தி பாடி என்னமோ ஒரு ஸ்லோகம் அண்ணாமலையார் பற்றி, அதை பாடிட்டே அந்த சிவன் கோயில் எல்லா இடத்துலையும் சுற்றி வந்தார். நானும் எனக்கும் பக்தி உண்டு, நானும் பெருசாக பாடிலாம் பண்ண மாட்டேன். நானும் கூட போனால் எல்லாம் பண்ணுவார், கும்பிடுவார். யாரை பற்றியும் ரொம்ப தப்பாக பேச மாட்டார். அது மாதிரி நான் பார்த்த குணங்கள்ல அண்ணே விடுங்கண்ணே அவர் அவர் அப்படிதான் அவ்வளோதான் சொல்லுவார் தவிர யாரையும் குற்றம். அதாவது அது ஒரு மிகப்பெரிய அருமையான குணம். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு நடிகர் இருக்கார், யாரை பற்றியும் நல்லபடி பேச மாட்டார். அந்த படத்தில் அவரை போட்டால் அவங்கள பற்றி அந்த படத்தை பற்றி நல்லா பேசுவார், இல்லாட்டி பேச மாட்டார். இவர் அப்படி கிடையாது, எல்லாரை பற்றியும் நல்லா பேசுவார். நல்லா நானே பாருங்களேன், இப்போ ஒருத்தரை பற்றி குத்தம் சொல்கிறேன், ஒருத்தரை பற்றி சொல்லும் போது இல்லை அவர் பண்ண மாட்டார். அண்ணே விடுங்க அண்ணே, அவர் அப்படிதான் விட்டுருங்க, அவங்களெல்லாம் விட்டுருங்க நம்ம அப்படின்னு பார்த்து சிரிச்சுட்டேன். இனிமையான மனிதர். லிக்கர் கம்பெனி அவங்க எல்லாருக்கும் வந்து ஃபுல்லாக வந்து வரவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபுல்லு கொடுத்தாங்க.
அவங்க ரொம்ப வேண்டியவங்கன்ட்டு.
ஓகே.
அன்னைக்கு அதுவும் தலையெழுத்து என்னாச்சுன்னா, காமராஜர் அரங்கம்ல வந்து எல்லா டேட்டும் புக் ஆகும். சில டேட்ல அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா திடீர்னு அவங்க காங்கிரஸோட ஏதாவது இருந்தால் உள்ளதுக்காக இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து இப்போ Republic Day, Independent Day, Gandhi Jayanthi இதெல்லாம் இருக்காது.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
நாம் ஒரு வாட்டி வந்து காந்தி ஜெயந்தி போது அந்த டேட்டை வாங்கிட்டேன்,
ஓகே.
அக்டோபர் ரெண்டு. அப்போத்தான் இது வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது அப்படியே அப்படியே யாரும் சாப்பிட்றதில்ல, அது அப்படியே எடுத்து எல்லாரும் கொடுத்தது, அது பண்ணுது. இவர் மேடல் பேசுறாரு, அண்ணங்கிட்ட வந்தால் இப்படிதான், கடையே இல்லாத போது கூட இவர் கொடுப்பாருன்னு சொல்றாரு. பாவி கொஞ்சமாவது இல்லைண்ணே நான் சொன்னேன், அது சும்மா அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். நான் உழுந்து உழுந்து சிரிச்சேன். அங்கே போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்தார், என்னங்க எல்லாம் சேர்த்து கொடுத்தாங்க. அது வேற ஏதாவது ஒரு சவரன் காயின் கொடுத்ததை சொல்லிருக்கலாம், இதை சொல்லிருக்கலாம். அவங்க கொடுத்தாங்க, அவங்க எடுத்துட்டு போனால் ராத்திரி அது முடியும் போதே லேட் ஆகிடும்.
ஓகே.
அவங்க இன்னொரு நாள் எடுத்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து அது அழகாக ஒரு பொயில போட்டு கொடுத்தாங்க. அண்ணன் கிட்ட போனால் அதான் அப்படின்னு விளம்பரப்படுத்திட்டு போறாரு. எத்தனை குழந்தைங்க எவ்வளோ லேடிஸ் வந்திருப்பாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது. அப்பதான் நானே பார்க்குறேன், இவர் தனக்கு பார்த்துருக்காரு.
ஓ, அந்த பேக் உள்ள எதுவும் இருக்காது.
ஆமா, நம்ம எங்கேயோ இருப்போம், எதுவும் பண்ணுவோம், சரிப்பா எல்லாத்தையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று கொடுத்துரு.
புரியுது புரியுது. ம்.
நம்ம வந்து இந்த போலோ இருக்காங்களே, இந்த கிளாசிக் போலோ, அவங்க எல்லாரும் டிஷர்ட் கொடுப்பாங்க.
ஓகே. ஓ,
ஒவ்வொரு டிஷர்ட் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்.
ஆமாம்.
அது வந்தவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி இத்தனை இருந்து இவர் விட்டுறக்கூடாதா, இதை பத்தி பேசி என்னை தூக்கி வாரி போட்டு வச்சுட்டு போனாரு.
நீங்கள் ரொம்ப அழகாக சொல்கிறீங்க சார் ஒரு விஷயமும். அது மாதிரி அவரை பற்றி பேசும்போது நிறைய காமிக்கலான ஒரு டோன்லேயே தான் அவரை வச்சிருக்காரு. எப்பயுமே அப்படி தானே சார்? அந்த சீரியஸ் பக்கமே அவர் காட்ட மாட்டாரா?
அதாவது ரொம்ப மிகப்பெரிய சோல் தான் இப்படி இருக்க முடியும்.
ஆ,
இப்போ ஒரு பாரதியார் சொல்றோம், மிச்சவங்களை சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தா கொடுப்பேன், இல்லைன்னா கேட்பேன் அப்படிங்கிறது எவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயம். எந்த சபையில எங்க போனாலும் நான் நானாக இருப்பேன் அப்படிங்கிறது, இதெல்லாம் அவர் ஆக்சுவலாக எழுத படிக்க தெரியாது, அவருக்குள்ள இருந்தது. அதாவது சில பேர் படிச்சு கத்துக்கிறது இருக்கும், அவங்க பல விஷயங்கள் படிச்சிருப்பாங்க, அந்த படிச்சதுல கத்துக்கிறது. அவருக்குள்ள இயற்கையாக இப்படி இருக்குன்னா என்ன பண்றது? மகான் தான் சொல்லணும் அவரை, இல்லையா?
கண்டிப்பாக சார். ஒரு இன்பில்ட் குவாலிட்டி இல்லை அது.
Inbuilt quality. S.
Super sir. அது மாதிரி இவ்வளோ பெரிய ஜேர்னியில் கண்டிப்பாக நீங்களும் அவரும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப ஆழ்ந்து, இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே சிந்தனையாக ஒத்து போயிருக்கலாம். இது ரெண்டு பேருக்குள்ள.
ஏங்க அவர் இப்போ இறந்துட்டார் இல்லைன்றதுனால இப்படிலாம் கேட்டு நான் அதுக்கு ஆமாம், நான் வந்து ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலன்னு எதாவது பேச முடியுமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, தயவுசெய்து நம்புங்க. அவர் ஜாலியாக இருப்பார், நானும் ஜாலியாக இருப்பேன். அப்படி பேசக்கூடிய சந்தர்ப்பம் வரல.
ஓகே.
அப்படி வந்திருந்தாலும் இருந்திருக்குமே என்னவோ. நாங்கள் எல்லாரும் ஃபாரின் போனோம், ஸ்டார் ரைட் போனோம், ஏதோ பண்ணோம். அப்போ வீட்டில் வந்து ஒரு வாட்டி ரிஹர்சல் பார்த்தாரு. அப்போ இவர் மனோபாலா எல்லாரும் வந்து ஜாலியாக சிரிச்சுட்டு இருந்தோம், பேசிட்டு போனோம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உயர்வாக சிலதை பேசிட்டு இருந்தால் தான் பெரிய உயர்ந்தவன்கிறது இல்லை. சின்ன சின்ன சாதாரண விஷயங்கள் அவர் நடந்துக்கிறதே அவன் உயர்ந்தவன் தெரியும். அவர் அப்படி பார்த்தா உயர்ந்தவர் இல்லை. அவர் சந்திரபாபு அளவு சினிமாவில் சக்ஸஸாக இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவர் கேரக்டர் அந்த மாதிரி தான்.
சந்திரபாபு சார் மாதிரி.
ஆமாம். ஆனால் சந்திரபாபு ரொம்ப திமிரு பிடிச்செல்லாம் பண்ணார். இவர் அந்த மாதிரி எதுவுமே பண்ணதில்லை. இனிமையான மனிதர். பேசுவதற்கோ நினைப்பதற்கோ மிகவும் சந்தோஷமான, பேசுவதற்கோ நல்ல ஆள். அவரை பற்றி பேசுவதற்கும் சந்தோஷமான ஆள். இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கறது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.